Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
சென்னை மாநகராட்சியில் தற்பொழுது பதினைந்து மண்டலங்கள் உள்ள நிலையில் மண்டலங்களின் எண்ணிக்கையை இருபதாக உயர்த்தி தமிழக முதல்வர் ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். சென்னை மாநகராட்சியில் தற்போது திருவொற்றியூர், மணலி, மாதவரம், தண்டையார்பேட்டை, ராயபுரம், திருவிக நகர், அம்பத்தூர், அண்ணா நகர், தேனாம்பேட்டை, கோடம்பாக்கம், வளசரவாக்கம், ஆலந்தூர், அடையார், பெருங்குடி, சோழிங்கநல்லூர் என பதினைந்து மண்டலங்கள் உள்ளன. இந்த நிலையில் சென்னை மாநகராட்சியின் நிர்வாக எல்லைகளை மாற்றி அமைப்பது என தமிழ்நாடு அரசு முடிவு செய்துள்ள நிலையில் மாநகராட்சி மண்டலங்களின் எண்ணிக்கையை பதினைந்திலிருந்து இருபதாக உயர்த்தி தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். இது தொடர்பாக தமிழ்நாடு அரசு வெளியிட்டிருக்கும் அறிவிப்பில் இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு சென்னை பெருநகர மாநகராட்சியுடன் நாற்பத்தி இரண்டு உள்ளாட்சி அமைப்புகள் இணைக்கப்பட்டு நானூற்றி இருபத்தி ஆறு சதுர கிலோமீட்டர் பரப்புடன் அதன் எல்லைகள் விரிவாக்கம் செய்யப்பட்டன. பெருநகர சென்னை மாநகராட்சியின் மக்கள் தொகை இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி அறுபத்தி ஆறு லட்சம் மற்றும் தற்போதைய மக்கள் தொகை சுமார் எண்பத்தி ஐந்து லட்சம் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. பெருநகர சென்னை மாநகராட்சியானது தற்பொழுது பதினைந்து மண்டலங்களில் இருநூறு வார்டுகளை கொண்டுள்ளது. பெருநகர சென்னை மாநகராட்சியின் எல்லைக்குள் சட்டப்பேரவையின் இருபத்தி இரண்டு தொகுதிகள் உள்ளடங்கியுள்ள நிலையில் பெருநகர சென்னை மாநகராட்சியின் மண்டலத்தின் நிர்வாக எல்லைகளும் சட்டப்பேரவை தொகுதிகளின் எல்லைகளும் தற்போது ஒரு சேர அமையவில்லை. இதன் காரணமாக பல்வேறு நிர்வாக சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டிய நிலையில் பெருநகர சென்னை மாநகராட்சியின் மண்டலங்களுக்கு உட்பட்ட நிர்வாக பகுதிகளை தற்போதைய மக்கள் தொகை வாக்காளர் பட்டியல், சாலை பட்டியல், சாலை அடர்த்தி மற்றும் வரி மதிப்பீடுகள் போன்ற காரணிகளை கருத்தில் கொண்டு பெருநகர சென்னை மாநகராட்சியின் நிர்வாக எல்லைகளை மாற்றி அமைப்பதென அரசு முடிவு செய்திருக்கிறது. நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு ஏழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு அன்று இப்பொருண்மை தொடர்பான அறிவிப்பினை சட்டப்பேரவையில் வெளியிட்டுள்ளார். பெருநகர சென்னை மாநகராட்சியின் மண்டலங்களுக்கிடையே தற்போது மக்கள் தொகை, மக்கள் தொகை அடர்த்தி மற்றும் பரப்பளவு ஆகியவை ஒரே சீராக அமையவில்லை. எல்லை விரிவாக்கத்திற்கு முன்னதாக மாநகராட்சியின் மையப்பகுதிக்குள் அடங்கிய மண்டலங்களில் மக்கள் தொகை மற்றும் மக்கள் தொகை அடர்த்தி அதிகளவில் உள்ளது. இதனிடையே மண்டலங்களுக்கிடையே மனிதவளம் உட்பட பல்வேறு ஆதாரங்களை ஒரே சீராக பகிர்ந்தளிப்பதில் கடுமையான சவால்கள் எதிர்நோக்கப்படுகிறது. இதன் காரணமாக பல்வேறு மண்டலங்களில் குறிப்பாக மக்கள் தொகை மற்றும் மக்கள் தொகை அடர்த்தி அதிகமுள்ள மண்டலங்களில் பெருநகர சென்னை மாநகராட்சியின் சேவைகளை பொதுமக்களுக்கு வழங்குவதில் கடும் நிர்வாக இடர்பாடுகள் எதிர்கொள்ள வேண்டியிருக்கிறது. இந்திய அளவில் மிக வேகமாக நகரமயமாகி வரும் பெருநகரங்களில் பெருநகர சென்னை மாநகரம் முதன்மை நிலையில் இருந்து வருகிறது. உலக தரத்திலான உட்கட்டமைப்பு வசதிகள், சிறந்த கல்வி மற்றும் மருத்துவ வசதிகள், சுற்றுலா, கணினி மென்பொருள் உள்ளிட்ட உயர் தொழில்நுட்பம், தயாரிப்பு தொழிற்சாலைகள் என அனைத்திலும் முதன்மை மாநகரமாக திகழ்ந்து வரும் நிலையில் பெருநகரின் அனைத்து பகுதிகளும் மாநகராட்சியால் வழங்கப்பட்டு வரும் சேவைகள் சீராக அமைந்திடவும், பெருநகரின் அனைத்து பகுதிகளின் வளர்ச்சியை உறுதி செய்திடவும், இதன் மூலம் மாநிலம் மற்றும் மாநகரின் தொழில் முதலீட்டு சூழலை மேம்படுத்தவும் அரசின் இந்நடவடிக்கைகள் மேலும் ஒரு முக்கிய பங்களிப்பாக அமைந்திடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் ஐஏஎஸ் அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள் ஏழு பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் இரண்டு ஒன்பது எட்டு இரண்டு மூன்று ஆறு, ஒன்பது மூன்று ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று ஏழு மூன்று மற்றும் எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஆறு ஏழு. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.
தமிழ்நாடு காவல்துறையை ரொம்ப குறைவா மதிப்பிடுறீங்க மிஸ்டர் நிவாஸ். லஞ்சம் தவிர்த்து நெஞ்சம் நிமித்தி வாழ்ற போலீஸ்காரங்க தமிழ்நாடு காவல்துறை.
நேற்று நான் இன்று நீ திகில் கிளப்பும் அதிரடி ஆக்ஷன் திரைப்படம் ஓடிடி பிளஸில் ஒளிபரப்பாகிக் கொண்டிருக்கிறது. காணத் தவறாதீர்கள்.